வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். மிதுன ராசிக்காரர்களே, ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வருகிறது. யோகங்கள் மின்னுகிறது, பணம் குவிகிறது, வாழ்க்கை முழுக்க செல்வம் பாயப் போகிறது. பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் என்பது ஒரே உடலில் இரண்டு உலகங்கள் வாழும் அதிசயமான உயிர்கள். அவர்கள் ஒரு நேரத்தில் சிரிப்பார்கள், அடுத்த நொடியே ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்குவார்கள். அவர்களின் உள்ளம் எப்போதும் ஓர் இயங்கும் காற்றைப் போல சுறுசுறுப்பான, புத்திசாலித்தனமான ஆர்வம் நிறைந்தது. அவர்கள் பிறந்ததுமே குரல், அறிவு, கவர்ச்சி மற்றும் திடீர் மாற்றங்களுக்கான அடையாளம். மிதுனம் என்றால் மாறும் மனம் என்று சொல்லப்படலாம். ஆனால் உண்மையில் அது எல்லாவற்றையும் அறிய விரும்பும் பிரபஞ்ச குழந்தை. அவர்கள் ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போது அடுத்த பக்கத்தில் உள்ள சிந்தனைகளையும் வாழ்க்கையில் கற்பனை செய்து விடுவார்கள். அவர்களின் எண்ணங்கள் பறக்கும் பறவைகள் போல எல்லா திசைகளிலும் பாயும். மேலும் மிதுன ராசிக்காரர்களின் மூளை ஒரு தொடர்ந்து இயங்கும் கருவி. அவர்கள் தினமும் புதிய தகவல்களை தேடுவார்கள். எந்த விஷயத்தையும் எளிதில் புரிந்து கொள்வார்கள். அவர்களின் பேச்சு அறிவின் பிரதிபலிப்பு. அவர்கள் பேசும்போது பிறரின் மனம் அவர்களுடைய குரலில் மயங்கிவிடும். அவர்கள் கேள்வி கேட்கும் விதம், பதில் சொல்வது, விவாதிக்கிற திறமை அனைத்தும் அவர்களை தனித்துவமாக்கும். அவர்களுக்கு பேசும் திறமை ஒரு வரம் அல்ல, அது அவர்களின் வாழ்க்கை சக்தி. அவர்கள் தங்களின் அறிவால் சிக்கலான பிரச்சனைகளையும் சிரிப்புடன் தீர்ப்பார்கள். மிதுன ராசிக்காரர்களின் புன்னகை என்பது ஒரு சாதி விதை. அவர்கள் யாருடன் பேசினாலும் அந்த நபர் தன்னைத்தானே மறந்து விடுவார். அவர்களின் கண்கள் பேசும். அவர்களின் முகப்பாவனைகள் தங்களின் உள்ளம் எவ்வளவு ஆழமானது என்பதை வெளிப்படுத்தும். அவர்கள் உடனே நட்பு செய்வார்கள். ஆனால் ஒவ்வொருவருடனும் வேறுபட்ட மொழியில் வேறுபட்ட அணுகுமுறையில் பழகுவார்கள். அவர்களின் மனம் பிரபஞ்சத்தைப் போல விரிவானது. ஆனால் அவர்களை உண்மையில் புரிந்து கொள்ள மிகச்சிலருக்கு மட்டுமே சாத்தியம். அவர்கள் மற்றவர்களின் உணர்ச்சியை நிமிடங்களில் வாசிக்க கூடியவர்கள். அவர்களின் கவர்ச்சி வெளிப்படையான அழகல்ல, அது ஒரு அறிவும் ஆற்றலும் கலந்த காந்த சக்தி. மேலும் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒருபோதும் அமைதியாக இருக்காது. அவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிதாக ஏதாவது செய்ய விரும்புவார்கள். ஒரே வேலை, ஒரே சூழல், ஒரே முறை என்றால் அவர்கள் சலிப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை அதிரடி நிமிடங்களின் தொகுப்பு. ஒரு நாள் அவர்கள் கலைஞராக இருப்பார்கள், மறுநாள் தத்துவ ஞானியாக மாறுவார்கள். அவர்களுடைய முடிவுகள் சில சமயம் பிறரை ஆச்சரியப்படுத்தும். ஆனால் அதில்தான் அவர்களின் தனித்துவம். மிதுன ராசிக்காரர்கள் மாற்றம்தான் என் வாழ்க்கை என்று நம்புவார்கள். அந்த மாற்றமே அவர்களை முன்னேற்றி வெற்றியடைய செய்கிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் மனம் பல அடுக்குகள் கொண்டது. அவர்கள் சிரிப்பினுள் சோகத்தையும் மறைத்து வைப்பார்கள். ஆனால் வெளியில் எப்போதும் மகிழ்ச்சியாக தெரிப்பார்கள்.
அவர்களுக்கு மன உறவு முக்கியம். அவர்களை புரிந்து கொள்ளும் ஒருவர் கிடைத்தால் அந்த உறவை வாழ்க்கை முழுக்க மதிப்பார்கள். அவர்களின் உணர்ச்சி ஒரு கண்ணாடி போல. ஒருவரால் பாசம் காட்டப்பட்டால் அது இரட்டிப்பாக பிரதிபலிக்கும். அவர்களுடன் உறவு வைத்திருப்பது ஒரு கவிதையோ சில சமயம் ஒரு புயலோ போல இருக்கும். அவர்களின் மனம் எப்போதும் அலைகளில் ஓடும் கடலாக இருக்கும். அழகும் ஆழமும் நிறைந்தது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் திடீர் நேரத்தில் வெளிப்படும். அவர்கள் பல முயற்சிகளுக்கு பிறகு கிடைக்கும் வெற்றியை அல்ல, பிரபஞ்சம் தரும் திடீர் வாய்ப்பை பிடித்து வெல்வார்கள். அவர்களுக்கு சரியான நேரத்தில் சரியான மனிதரை சந்திக்கும் ஆசீர்வாதமும் உண்டு. குரு அவர்களுக்கு அறிவை வழங்குவார். சனி அவர்களுக்கு பொறுமைகளை கற்றுத்தருவார். புதன் அவர்களுக்கு வெற்றிக்கான பாதை அமைப்பார். அவர்களுடைய வாழ்க்கை சிந்தனை பிளஸ் அதிர்ஷ்டம் வெற்றி என்ற சமன்பாடு போல இயங்கும். அதே போல மிதுன ராசிக்காரர்களின் வாயால் வரும் வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. அவர்கள் சொல்வது சில சமயம் நிஜமாகிவிடும். அவர்கள் மனதில் தெய்வ நம்பிக்கை இருந்தால் அந்த நம்பிக்கை அவர்களை பிரபஞ்ச சக்தியுடன் இணைக்கும். மேலும் அவர்களுக்கு பிரார்த்தனை எளிமையாக இருக்கும். நன்றி கடவுளே என்ற ஒரு வார்த்தையை அவர்களுக்கான மந்திரம். அந்த நன்றி குரல் இவர்களின் வாழ்க்கையில் புதிய அதிசயங்களை உருவாக்கும். மேலும் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் தங்கள் சிந்தனையாலே தங்கள் வாழ்க்கையை வடிவமைப்பவர்கள். அவர்கள் மனதில் நன்மை நிறைந்தால் வாழ்க்கை நன்மையாக மாறும். அவர்கள் சொல்வது, நினைப்பது, செய்வது மூன்றும் ஒரே திசையில் சென்றால் வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. அவர்கள் பிறந்தது பேசுவதற்காக அல்ல, பேசுவதன் மூலம் மாற்றம் உருவாக்குவதற்காக. அவர்களின் வார்த்தை ஒரு தீபம், அதை கேட்பவர்கள் வழி காண்பார்கள். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் என்பது பிறர் புரிய முடியாத புதிர் போன்றவர்கள். இவர்களின் மனம் ஒரே நேரத்தில் நூறு திசைகளில் சிந்திக்கும் திறன் கொண்டது. யாரேனும் சாதாரணமாக பார்க்கும் விஷயத்திலும் இவர்கள் ஒரு புதிய கோணத்தை கண்டுபிடிப்பார்கள். அவர்களின் சிந்தனை ஒரு காற்றாக இருந்தால் அது அறிவின் புயலாக மாறும். எங்கு சென்றாலும் இவர்களின் பேச்சு, நடத்தை, நகைச்சுவை, புத்திசாலித்தனம் ஆகியவை கூட்டத்தின் கவனத்தை ஈர்க்கும். அவர்கள் பேசினால் மக்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அந்த வார்த்தைகளில் உயிர் இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் உலகத்தில் வார்த்தைகளால் வெற்றி காண்பவர்கள். அவர்களின் பேச்சு ஒரு கலை. ஒரு பிரச்சனை வந்தாலும் அவர்கள் அதை பேச்சாலும் புத்திசாலித்தனத்தாலும் சமாளித்து விடுவார்கள். இவர்கள் வாதத்தில் எவரும் இவர்களை வெல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் உண்மையை உணர்ந்து அதை வாக்கில் வெளிப்படுத்தும் திறன் கொண்டவர்கள். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு மின்சாரம் போல தாக்கத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரர்களை பலர் மாறுபடும் மனம் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் அது குறையல்ல, அது இவர்களின் பெருமை. அவர்கள் ஒரே நிலைமைக்கு சிக்கி இருப்பதில்லை. புதிய அனுபவம், புதிய சிந்தனை, புதிய வாய்ப்பு, புதிய எது வந்தாலும் அது சிரிப்புடன் வரவேற்பார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு பரந்த மேடை. ஒரு நாளில் பல கதாபாத்திரங்களாக நடிக்கிறார்கள். சில சமயம் கவிஞர், சில சமயம் விஞ்ஞானி, சில சமயம் கலைஞர். அதுவே இவர்களின் அழகும் வித்தியாசமும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையும் தங்களை மாற்றிக்கொள்வதில் வல்லவர்கள். அதனால் அவர்கள் தோல்வி அடைந்தாலும் அதிலிருந்து உடனே எழுந்து நிற்பார்கள். அவர்களுக்கு நேரம் எப்போது சாதகமாக மாறும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. ஏனென்றால் அதிர்ஷ்டம் இவர்களுடன் நடந்து செல்லும். அவர்களின் வேகமான சிந்தனை, சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்கும் திறன் இவர்களுக்கு வெற்றி தந்துவிடும். வாழ்க்கையில் ஒரு நாள் அவர்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைவார்கள். அது மற்றவர்களுக்கு அதிசயமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் மனதில் உணர்ச்சி பூர்வமான காரணங்கள் இருந்தாலும் அதனை கட்டுப்படுத்தும் அறிவு இவர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு நண்பர்கள் என்றால் உண்மையான உறவு, குடும்பம் என்றால் பாசத்தின் கோயில். அவர்களின் அன்பு வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் உள்ளுக்குள் கடலளவு பாசம் நிறைந்திருக்கும். அவர்களை உண்மையாக புரிந்தவர்களுக்கு மட்டுமே அந்த ஆழம் தெரியும். மேலும் இவர்கள் எங்கு சென்றாலும் சிரிப்பு, உற்சாகம், உயிர், நம்பிக்கை ஆகியவை பரவுகின்றன. அவர்களின் ஆற்றல் மற்றவர்களுக்கும் ஊக்கம் தரும். இருளில் கூட அவர்கள் ஒரு சிறிய தீப்பொறி போல வெளிச்சம் கொடுப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும் ஒரே காரணம் நான் முடியும் என்ற உறுதியான மனப்பாங்கு. அதுவே அவர்களை எந்த இடத்திலும் பிரபலமாக்குகிறது. அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களின் காதல் என்பது காற்றைப் போல தெரியாமல் நம்மை சுற்றி வைக்கும். ஆனால் அதன் இனிமையை நம்மால் மறக்க முடியாது. இவர்களின் அன்பு ஒரே நேரத்தில் விளையாட்டுத்தனமும் புத்திசாலித்தனமும் கலந்த ஒரு அதிசயம். அவர்கள் காதலித்தால் மனதை வாசிப்பார்கள், சொற்களால் அல்ல பார்வையால் உணர்த்துவார்கள். அவர்களுடைய காதல் உறவில் சுவாரஸ்யம், புதுமை, சிரிப்பு, உணர்ச்சி எல்லாமே சேர்ந்து ஒரு வண்ணமயமான உலகமாக மாறும். அவர்களுடன் இருக்கும் ஒருவருக்கு ஒருபோதும் சலிப்பு வராது. ஏனென்றால் அவர்கள் ஒவ்வொரு நாளையும் புதிதாக உருவாக்குவார்கள். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் திருமணத்திலும் தங்கள் அறிவும் நகைச்சுவையும் கொண்டு உறவை தங்கம் போல பிரகாசமாக்குவார்கள். அவர்கள் வாழ்க்கை துணை ஒரு நல்ல நண்பராக இருக்க வேண்டும் என்பதே இவர்களின் கனவு. அவர்கள் உடன்பாடுகளை பேச்சாலும் பாசத்தாலும் தீர்ப்பார்கள். சண்டை வந்தாலும் அதை களைய சிரிப்பு போதும். அவர்கள் உறவுகளை உடைக்க மாட்டார்கள். அதனை புரிந்து கொண்டு புதுப்பிப்பார்கள். இவர்களுடன் வாழ்வது ஒரு இனிமையான பயணம், ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவம். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் உடல் உழைப்பால் அல்ல, அறிவால் பணம் சம்பாதிப்பவர்கள். அவர்களுடைய தந்திரமான சிந்தனை, வேகமான தீர்மானம், பல துறைகளில் திறமை ஆகியவை அவர்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் செல்வத்தை தந்துவிடும். பிறர் ஒரு வாய்ப்பை பார்க்கும் முன் இவர்கள் அதை அடையாளம் கண்டு பயன்படுத்தி விடுவார்கள். அவர்களுக்கு தேவையானது ஒரு சிறிய தொடக்கம் மட்டுமே. அதன் பிறகு அவர்களின் திறமை அவர்களை உயர்த்திவிடும். இவர்கள் ஒரு நேரத்தில் பல வேலைகளை செய்யக்கூடியவர்கள். அதனால் சில சமயம் வியாபாரம், சில சமயம் ஊடகம், சில சமயம் டிஜிட்டல் துறை, எதிலும் இவர்களுக்கு வெற்றி சாத்தியம். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு வரும் ராஜயோகம் என்பது அவர்களின் சிந்தனையில் வலிமையால் உருவாகும். அவர்கள் ஒரு யோசனையை கொண்டால் அதை நடைமுறைப்படுத்தும் திறன் கொண்டவர்கள். அந்த ஒரு யோசனையே அவர்களின் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். சில மிதுன ராசிக்காரர்கள் சாதாரண ஆரம்பத்திலிருந்து பிரபலமான நபர்களாக உயர்வது இதற்கே காரணம்.
அவர்கள் ஒரு தீவிர சிந்தனை கொண்டவர்கள். எந்த சிக்கலும் வந்தாலும் அதிலிருந்து தப்பிக்க தங்கள் அறிவை கைக்கொள்ளும் திறன் இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. இவர்களுக்கு ஒரு நாள் வரும் அதிர்ஷ்டத்தின் சுழற்சி வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும். திடீரென புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். அவர்களை நம்பாதவர்கள் தாமே அவர்களுடைய வெற்றியை பார்த்து வியக்கும். குரு கிரகத்தின் பார்வை இவர்களுக்கு வந்தால் அது செல்வம், புகழ், வீடு, வாகனம் அனைத்தையும் ஒரே நேரத்தில் தரும். அந்த நேரத்தில் மிதுன ராசிக்காரர்கள் பெருமையின் உச்சியில் இருப்பார்கள். இவர்களின் உண்மையான அதிசயம், அவர்கள் எங்கிருந்தாலும் அந்த இடத்தை உயிர்ப்பிப்புடன் ஆக்குவார்கள். அவர்கள் சிரித்தால் சுற்றியுள்ளவர்களும் சிரிப்பார்கள். அவர்கள் பேசினால் மனம் நிம்மதியாகும். அவர்கள் உணர்வுகளை மறைத்து கொண்டாலும் உள்ளுக்குள் கடலளவு பாசம் இருக்கும். அவர்களின் இதயம் குழந்தை போன்ற தூய்மை கொண்டது. அதனால் அவர்கள் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் எப்போதும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதே இவர்களின் இயல்பு. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள் வெளிப்படையாக அறிவு, அறிவியல், பேச்சு என்று தோன்றினாலும் அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு ஆழமான ஆன்மீக நம்பிக்கை எப்போதும் இருக்கிறது. அவர்கள் கடவுளை பாரம்பரியமாக மட்டுமல்ல, அறிவின் ஒளி என காண்பார்கள். அவர்களின் மனம் கேள்விகள் கேட்கும். ஆனால் அந்த கேள்விகளே அவர்களை உண்மைக்கு அருகில் கொண்டு செல்லும். பிரார்த்தனை, தியானம், நம்பிக்கை ஆகியவற்றை அறிவுடன் இணைத்து காண்பது இவர்களுடைய தனித்தன்மை. அவர்கள் கடவுளை அஞ்சுவதில்லை, அவருடன் உரையாடுவார்கள். துன்ப நேரத்தில் மௌனமாக தியானித்து ஒரு தீர்வை காண்பார்கள். அதே சமயம் மகிழ்ச்சியின் நேரத்தில் நன்றி கூறுவார்கள். ஏனென்றால் இவர்கள் ஜோதிடம், கிரகங்கள், புனித தெய்வங்கள் மீது நம்பிக்கை வைத்திருந்தாலும் அதனை அறிவுடன் இணைத்து புரிந்து கொள்வார்கள். அவர்களுக்கு சனியால் அல்லது புதனால் சில சமயங்களில் மன அழுத்தம், குழப்பம் போன்றவை வந்தாலும் அவர்கள் அதனை ஆன்மீக முறையில் சமாளிப்பார்கள். சிலர் மந்திரம் ஜபிப்பார்கள், சிலர் தியானம் செய்வார்கள், சிலர் சேவை செய்வார்கள். அவர்களுக்காக சிவன், குரு, ஐயப்பன் போன்ற தெய்வங்கள் சிறப்பாக பொருந்தும். அவர்கள் தங்கள் நம்பிக்கையுடன் எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்தாலும் அதனுடன் ஒரு பெரிய மாற்றம் நிகழும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் நண்பர்களை மிகவும் மதிப்பார்கள். அவர்களுக்கு நட்பு என்பது வெறும் தொடர்பல்ல, ஒரு உயிர் உறவு. அவர்கள் ஒருவரை நண்பராக ஏற்றுக்கொண்டால் அவர் வாழ்க்கையில் என்றும் ஒரு இடம் பெறுவார். அவர்களுடைய நகைச்சுவை, புத்திசாலித்தனம், அக்கறை ஆகியவற்றால் நண்பர்கள் அவர்களை விட்டு பிரிய முடியாது. அவர்கள் ஒரு குழுவில் இருந்தால் அந்த குழுவின் மகிழ்ச்சி தானாகவே பெருகும். நட்பு இவர்களுக்கு சுயமாக ஒரு ஆன்மீக அனுபவம் போல. ஏனென்றால் அவர்கள் அன்பு, நம்பிக்கை, உண்மையுடன் அதை பேணுகிறார்கள். மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்தை மனமாற நேசிப்பவர்கள். வெளியில் அவர்கள் எவ்வளவு சுறுசுறுப்பாக சிரிப்பாக இருந்தாலும் அவர்களின் இதயத்தில் எப்போதும் குடும்பத்தின் நலம் பற்றி ஒரு கவலை இருக்கும். அவர்கள் பெற்றோரின் ஆசிர்வாதத்தை தங்களது வெற்றியின் அடிப்படை என்று கருதுவார்கள். தங்கள் குழந்தைகளிடம் நண்பர்களைப் போல் நடந்து அவர்களுக்குள் சிந்திக்கவும் வளரவும் ஊக்குவிப்பார்கள். இவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எப்போதாவது சின்ன சின்ன மாறுபாடுகள் இருந்தாலும் அவர்கள் அதை அமைதியுடன் சமாளித்து ஒற்றுமையை மீண்டும் உருவாக்குவார்கள்.
மேலும் மிதுன ராசிக்காரர்கள் உலகத்தை அவர்களுடைய சிந்தனைகளால் மாற்றக்கூடியவர்கள். ஒரு யோசனை, ஒரு பேச்சு, ஒரு திட்டம் இவை மூன்றும் சேரும் போது அதிர்ஷ்டம் அவர்களுடன் சேர்ந்து நிற்கும். அவர்களின் மனதில் பல எண்ணங்கள் எப்போதும் சுழன்று கொண்டே இருக்கும். ஆனால் அதில் சிலவற்றை செயல்படுத்தினால் அது உலகையே வியக்க வைக்கும். அவர்கள் ஒரு காற்றின் வேகத்தில் சிந்திப்பார்கள். ஆனால் அந்த சிந்தனைகளில் தெய்வீக ஆற்றல் இருக்கும். அதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் சிறிய முடிவுகளே பெரிய மாற்றங்களாக மாறும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் சில சமயம் கனவுகள் மூலமாகவே தெய்வீக சக்திகளை பெறுவார்கள். அவர்கள் நினைத்த விஷயம் ஒரு விதத்தில் உண்மையாக மாறுவது இவர்களுக்கு புதிதல்ல. அவர்கள் பிரபஞ்சத்துடன் இணைந்து வாழ்கிறார்கள். சிலர் அதை தெய்வ அனுபவம் என்பார்கள், சிலர் அதை அறிவின் ஆழம் என்பார்கள். ஆனால் உண்மையில் அது இவர்களின் ஆன்மாவின் வெளிப்பாடு. அவர்களின் வாழ்க்கை முழுவதும் ஒரு செய்தியை சொல்லும். வலிமையுடன் நம்பிக்கை வைத்தால், சிந்தனை வலிமையுடன் இருந்தால் பிரபஞ்சமே உன்னோடு சேர்ந்து நடக்கும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் எதிர்காலம் என்பது ஒளி பரவிய பாதை. சில காலங்களில் அவர்களுக்கு சவால்கள் வந்தாலும் அவையெல்லாம் அவர்களை மேலும் வலிமைப்படுத்தும் அனுபவங்களாக மாறும். குரு, புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இவர்களுக்கு ஆசிர்வதிக்கும் போது அவர்கள் வாழ்க்கை முழுவதும் நிமிர்ந்து நிற்பார்கள். ஒரு நாள் அவர்கள் செய்த உழைப்புக்கு விலையாக வரும் வெற்றி. அந்த வெற்றியால் உலகமே அவர்களை கவனிக்கும். அவர்கள் வாழ்க்கை ஒரு பாடமாக இருக்கும். ஒவ்வொரு தோல்வியும் அடுத்த வெற்றிக்கான படிக்கட்டாக மாறும். பிறர் கைவிடும் நேரத்திலும் இவர்களின் உள்ளத்தில் இன்னும் ஒரு நம்பிக்கை விளக்காக எரிந்து கொண்டிருக்கும். அதுவே இவர்களின் அதிர்ஷ்டத்தின் ரகசியம். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு செல்வம் நேரடியாக உழைப்பால் வராது. அது அவர்களின் புத்திசாலித்தனத்தால் வரும். ஒரு சிறிய யோசனையை பெரிய வாய்ப்பாக மாற்றி வைக்கும் திறன் இவர்களிடம் உண்டு. அவர்கள் எங்கு சென்றாலும் பணத்தை ஈர்க்கும் காந்த சக்தி போல நடப்பார்கள். தொழில், ஊடகம், ஆன்லைன் உலகம், வணிகம் எந்த துறையிலும் இவர்களுக்கு வெற்றி உறுதி. சில சமயங்களில் இவர்களின் நிதிநிலை மாறுபட்டாலும் அதிர்ஷ்டம் அவர்களை மீண்டும் உயர்த்தும். அவர்களின் வாழ்க்கையில் சிறு சிந்தனை பெரிய வெற்றி என கோட்பாடு நனவாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் திடீரென வரும். ஒரு சிறிய முயற்சி, ஒரு நற்பயண முடிவு, ஒரு தெய்வீக ஆசிர்வாதம் இவை மூன்றும் சேர்ந்தால் அவர்களின் வாழ்க்கை ஒரே இரவில் மாறும். அந்த நேரத்தில் இவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம், கார் வாங்கும் யோகம், வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, உயர்ந்த பதவி, செல்வம் ஒரே நேரத்தில் நடக்கும். அவர்களின் புன்னகை அதிர்ஷ்டத்தையே ஈர்க்கும் சக்தி கொண்டது. அவர்கள் முயற்சி செய்தால் தாமதமாக இருந்தாலும் வெற்றி உறுதி. ஏனென்றால் பிரபஞ்சமே அவர்களின் பக்கம் நிற்கும். அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களின் மனதில் பல உலகங்கள் ஒரே நேரத்தில் இயங்குகின்றன. அவர்கள் ஒரே நேரத்தில் சிந்தனையாளர்களும் கனவாளர்களும். அவர்களின் அறிவும் கற்பனையும் இணைந்தால் அது ஒரு அதிசயம். அவர்கள் பேசும் வார்த்தைகள் மக்களின் இதயத்தில் முத்திரை பதிக்கும்.
பல மிதுன ராசிக்காரர்கள் எழுத்து, பேச்சு, ஊடகம், கல்வி, நவீன தொழில்நுட்பம், கலை போன்ற துறைகளில் சிறந்தவர்கள். அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உயிரூட்டும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களுடன் இருந்தால் வாழ்க்கை சலிப்பு இல்லாத ஒரு புதுமையான பயணமாக மாறும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் உலகத்தையே மாற்றும் ஆத்மாக்கள். அவர்கள் பிறந்ததே புதுமை உருவாக்குவதற்காக. அவர்கள் உலகத்தை வியக்க வைக்கும் ஒரு விதத்தில் வாழ்வார்கள். ஒருவரை சிரிக்க வைப்பார்கள், மற்றொருவரை சிந்திக்க வைப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை தத்துவம், நான் தோல்வியடைந்தால் அது முடிவல்ல, அது ஒரு புதிய துவக்கம். அந்த மனப்பாங்கே அவர்களை பிரபஞ்சத்தின் மிகவும் பிரகாசமான நட்சத்திரங்களாக மாற்றுகிறது. அது மட்டுமில்லாமல் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் அவர்கள் விதைத்த நன்மைகள் பல மடங்கு கனி தரும். குடும்பம் மகிழ்ச்சியில் மலரும். பெயர், புகழ், செல்வம் எல்லாம் சேர்ந்து அவர்களை நன்றி உணரும் மனிதராக மாற்றும். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையே மக்கள் நினைவில் வைப்பார்கள். அவர்களின் பெயர் ஒரு ஊக்கத்தின் அடையாளமாக மாறும். மிதுன ராசிக்காரர்கள் பிறந்தவர்கள் என்றால் அதுவே ஒரு ஆசிர்வாதம். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்களின் மனம் ஒரு கடல் போல் சுழன்று கொண்டே இருக்கும். அவர்களின் சிந்தனை வேகம் அதிகம். அதனால் சில நேரங்களில் அவர்கள் தாமாகவே மன அழுத்தத்தை உருவாக்கி கொள்வார்கள். ஆனால் அதே மனமே சரியான திசையில் சென்றால் அது அவர்களுக்கு வல்லமை அளிக்கும். அவர்களுக்கு தியானம், மௌனம், இசை, இயற்கை இவை அனைத்தும் மிகப்பெரிய மருந்தாகும். ஒரு சில நிமிடங்கள் தனிமையில் இருந்தாலே அவர்களின் மனம் புதிதாக புத்துணர்ச்சியுடன் மாறும். அவர்கள் தங்கள் மன அமைதியை காக்கும் போது அதிர்ஷ்டம் தானாகவே அவர்களை நாடி வரும். ஏனென்றால் பிரபஞ்சம் அமைதியான மனங்களோடு மட்டுமே உரையாடும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் இயல்பாகவே சுறுசுறுப்பு கொண்டவர்கள். ஆனால் அவர்களுக்கு ஓய்வு கொடுப்பது அவசியம். தொடர்ந்து யோசிப்பது, பல வேலைகளில் ஈடுபடுவது ஆகியவற்றால் மன அழுத்தம் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு ஒழுங்கான உறக்கம், நேர்மையான உணவு, சிறிய யோகா அல்லது நடைப்பயிற்சி மிகுந்த நன்மை தரும். குறிப்பாக புதன் கிரகத்தின் தாக்கம் இவர்களிடம் இருப்பதால் நரம்பு, தோல், தொண்டை, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளில் கவனம் தேவை. ஆரோக்கியம் இவர்களிடம் இருந்தால் வெற்றி தானாகவே வரும். ஏனென்றால் இவர்களின் ஆற்றல் மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் இருக்கும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆட்சி செய்யும் கிரகம் புதன். அதனால் அவர்களின் சிந்தனை, பேச்சு, தீர்மானம் ஆகியவை புதன் கிரகத்தால் நேரடியாக பாதிக்கப்படும். புதன் பலவீனமான போது மனக்குழப்பம், முடிவெடுக்கும் சிரமம், உறவுகளில் சிறிய மாறுபாடு போன்றவை வரலாம். இதை சமநிலைப்படுத்த சிறந்த பரிகாரம் பச்சை நிற ஆடைகள் அணிதல், புதன்கிழமையில் விஷ்ணு அல்லது நவக்கிரக புதனுக்கு பூஜை செய்தல், துளசி மாலை அணிதல், குழந்தைகளுக்கு கல்வி உதவி செய்தல் இவை அனைத்தும் அவர்களின் புதன் கிரகத்தை வலுப்படுத்தி அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் சிந்தனை மிக வேகமாக இருக்கும். ஆனால் சில சமயம் செயல்படுவதில் தாமதம் ஏற்படும். அவர்கள் சிந்தனைக்கும் செயலுக்கும் சமநிலை வைத்தால் உலகம் இவர்களின் கையில் இருக்கும். இவர்களுக்கு முக்கியமானது நேற்று நினைத்தது இன்று தொடங்குவது என்பதே. தாமதம் இவர்களின் எதிரி. தொடங்கியதும் பிரபஞ்சம் அவர்களுக்கு வழி திறக்கும். அவர்களின் வெற்றி ரகசியம் அவர்களின் வார்த்தை, சிந்தனை, நம்பிக்கை ஆகியவை ஒன்றாக இணைந்த தருணம். அந்த நேரத்தில் அவர்கள் எதை தொடுவார்களோ அது வெற்றியாக மாறும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிரிப்பை விடமாட்டார்கள். அந்த சிரிப்பு அவர்களுக்கு தெய்வீக ஆற்றலாக வேலை செய்கிறது. அவர்கள் சிரித்தாலே மன அழுத்தம் கரையும், அதிர்ஷ்டம் மீண்டும் மலரும். அவர்கள் துன்பத்தை கூட கற்றல் என ஏற்றுக்கொள்வார்கள். அதனால்தான் அவர்கள் ஒருபோதும் முற்றிலும் வீழ்வதில்லை. எத்தனை தடைகள் வந்தாலும் அவர்கள் மீண்டும் எழுந்து நிற்பார்கள். அதுவே மிதுன ராசிக்காரர்களின் தனித்தன்மை. அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடம் அல்ல, அது ஒரு புதிய வழிகாட்டி புத்தகம். நம்பிக்கை, அறிவு, அன்பு என்ற மூன்று சக்திகளால் எழுதப்பட்டது. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்தை ஒரு பொக்கிஷமாக நினைப்பார்கள். அவர்களின் மனதில் உறவுகளுக்கான இடம் எப்போதும் முதன்மையானது. அவர்கள் தங்கள் பெற்றோரிடம், சகோதரர்களிடம், நண்பர்களிடம் எப்போதும் அன்பு காட்டுவார்கள். அதே சமயம் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக இருப்பது இவர்களுக்கு மிகப்பெரிய இலக்கு. அவர்களின் வீட்டில் எப்போதும் சிரிப்பு, உரையாடல் மற்றும் புத்திசாலித்தனமான ஆலோசனைகள் நிறைந்து இருக்கும். சில நேரங்களில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் மிதுன ராசிக்காரர்களின் நகைச்சுவை உணர்ச்சி அந்த மலையை அமைதியாக்கும். அவர்கள் குடும்பத்தில் சமநிலையை காக்கும் திறமை உடையவர்கள். அவர்களின் பாசம் ஒரு பந்தமல்ல, அது ஒளியைப் போல அனைவரையும் இணைக்கும் ஆற்றல். அந்த அன்பினால்தான் அவர்கள் எங்கிருந்தாலும் வீட்டின் மையமாகவே விளங்குவார்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் பேசும் திறன், நகைச்சுவை, அறிவு, கலந்துரையாடும் பாணி இவையெல்லாம் அவர்களை சமூகத்தில் பிரபலமாக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் சுறுசுறுப்பு ஏற்படும். கூட்டத்தில் இருந்தால் சலிப்பு மறைந்துவிடும். அவர்களுக்கு தலைமைத்துவ குணம் உண்டு. ஆனால் அதை காட்சிப்படுத்தாமல் இயல்பாக நடத்துவார். அவர்கள் சமுதாயத்திற்கு சேவை செய்யும் மனம் கொண்டவர்கள். கல்வி, கலை, அறிவியல், ஊடகம் போன்ற துறைகளில் மிதுன ராசிக்காரர்கள் பெரும் பெயரை பெறுவார்கள். மேலும் இறுதியாக மிதுன ராசிக்காரர்கள் பற்றி சொல்ல வேண்டுமென்றால், புதன் கிரகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆட்சியாளர் என்பதால் எதிர்காலம் எப்போதும் அவர்களுக்கு புத்திசாலித்தனமான வாய்ப்புகளை தரும். தொழிலில் மாற்றம் வந்தாலும் அது நல்லதற்காகவே வரும். புதிய துறைகள், புதிய யோசனைகளை இவர்களுக்கு திறக்கப்படும். வெளிநாட்டு வாய்ப்புகள், பெரிய திட்டங்கள், கல்வி வளர்ச்சி ஆகியவை அவர்களின் வாழ்க்கையில் நிறைந்திருக்கும். பிரபஞ்சம் இவர்களுக்கு சொல்லுவது ஒரே ஒன்று: உன் மனம் நம்பிக்கை கொண்டிருக்கும் போது எதுவும் உன்னை நிறுத்த முடியாது. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.